ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு அமைப்பதற்கான தாந்திரீக பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். சொந்த வீடு மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறதா. அது மன நிம்மதியும் பாதுகாப்பும் தரும் முக்கியமான சொத்துன்னே சொல்லலாம். சிலரின் வீட்டு கனவு எளிதாக நிறைவேறுகிறது. ஆனால் மற்ற சிலருக்கு பல ஆண்டுகள் முயன்றும் அது நனவாகாமல் போகலாம். நிதி பிரச்சனைகள், குடும்ப சூழல், எதிர்பாராத தடைகள், வேலை நிலை இது போன்றவை இந்த கனவை தாமதப்படுத்தலாம். இப்படிப்பட்ட நேரங்களில் பலர் ஆன்மீக வழிமுறைகளை நாடுவாங்க. அவற்றில் ஒரு வலிமையான பரிகாரம் தான் கருப்புசாமி அருளால் செய்யப்படும் தாந்திரீக வழிமுறை. பொதுவாக ஊரகாக்கும் தெய்வமாகத்தான் கருப்புசாமி இருக்கிறார். அவரை தீமைகளை அகற்றும் சக்தி கொண்ட தெய்வமாக நம்புறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கருப்புசாமியை முழு மனதோடு வழிபட்டோம்னு சொன்னால் அவர் பாதுகாப்பு கவசமாக இருப்பார். அவர் நம்மளுடைய பாதையில் இருக்கும் தடைகளை அகற்றுவார். அதனால் நம்மளுடைய முயற்சிகள் நிறைவேறும். பல பக்தர்கள் இதை தங்கள் வாழ்க்கையில உறுதியாக உணர்ந்திருக்கிறாங்களா. சொந்த வீடு கட்டும் ஆசை ஒரு சாதாரண விருப்பம் இல்லைங்க. அது உணர்ச்சி சார்ந்த விருப்பம். மனிதனின் அடிப்படை பாதுகாப்பு தேவையில வீடு முக்கிய இடத்தை பிடிக்கிறதுன்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்திற்கு கருப்பு கொண்டை கடலை மட்டும் தேவையாகும். இது சக்தி தடைகள் நீக்கம் மற்றது பாதுகாப்பை குறிக்கிறதா. கருப்பு கொண்ட கடலையை ஒரு கடாயில லேசாக வறுக்கணும். அதை மிக்சியில நன்றாக பொடியாக அரைச்சிட்டு இந்த பொடியை பரிகாரத்தின் முக்கிய அங்கமாக இருக்கிறது. இந்த செயல்முறையை பார்த்தீங்கன்னா தியானம் போன்ற அமைதியை மனதில் உருவாக்கும். இதன் சக்தி பொருளில் மட்டுமில்லைங்க, மன உறுதியிலையுமே இருக்கிறது. அரைச்சி அந்த கொண்ட கடலை பொடியை எடுத்துக்கொள்ளுங்க. அருகில் உள்ள கருப்புசாமி கோவிலுக்கு செல்லுங்கள். கருப்புசாமியின் முன் மனதை ஒன்று சேர்த்து வேண்டுதல் சொல்லணும். எனது சொந்த வீடு அமையணும், எல்லா தடைகளும் நீங்கட்டும். பிறகு கருப்புசாமியை 3 முறை வலம் வரணும். வலம் வரும்போது பாதை ஓரம் மெதுவாக பொடியை தூவ வேணும். இந்த தூவுதல் பரிகாரத்தின் முக்கிய செயலாகும். எறும்புக்கு தானம், அதாவது பார்த்தீங்கன்னா கொண்டை கடலை பொடியை எறும்புகள் உணவாக எடுத்துக்கொள்வது தான் மிக நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. எறும்புகள் ஒழுங்கு, ஒற்றுமை மற்றது கடின உழைப்பின் குறியீடாக கருதப்படுகிறது. அதாவது மன தடைகளை அகற்ற இந்த எறும்பு தானம் உதவும். எதிர்மறை ஆற்றல்களை குறைக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முயற்சிக்கு பலம் சேர்க்கும். வீட்டை அமைக்க முயற்சியில் முன்னேற்றம் தரும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கருப்புசாமி கோவிலில் இருக்கும் எறும்புகளுக்கு தானம் செய்வது தான் மிக வலிமையான பரிகாரமாக கூட கருதப்படுகிறது. இந்த பரிகாரம் மாயமல்லங்க, இது நம்மளுடைய மன உறுதியை உயர்த்தும் ஆன்மீக செயல்முறை. கருப்புசாமி அருளால் நிதி வாய்ப்புகள் திறக்கப்படும். முதல் படி எளிதாக ஆரம்பமாகும். இடைநிலை தடைகள் நீங்கும். இப்படி வீடு கட்டும் முயற்சியில நல்ல மாற்றம் வரும். இதனால இந்த பரிகாரத்தை செய்து நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.